இந்த குட்டி பையன் செவுத்துல யாரோ எழுதுறாங்கன்னு சொல்லி அப்பா அம்மாவை கூட்டிட்டு வரான். அவங்க நின்றுட்டு இருக்கும்போது நீங்க யாரு அப்படின்னு செவுத்துல எழுதுறத பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பையனோட அப்பா என் பேர் ரமேஷ்னு சொல்ல, நம்ம ஹீரோவோ இந்த எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க, வீட்டை விட்டு தயவு செஞ்சு போயிடுங்க அப்படின்னு சொல்றாரு. ஹலோ, நாங்க உயிரோட தான் இருக்கோம், செத்து போனா உங்களை நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு இந்த பையனோட அப்பா எழுதுறாரு. அதுக்கு நம்ம ஹீரோ நாங்கள் ஏன் செத்துட்டோம், நாங்களும் உயிரோட தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டால் இவங்க மூணு பேருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அந்த ஷாக்கில் இவர் தொப்புன்னு விழுந்துடுறாரு. அந்த குட்டி பையன் போய் ஃபேன் போடுறான். இவங்க ரூமில் ஃபேன் போட்டால் ஹீரோ ரூமில் ஃபேன் ஓடுது. ஹீரோ எங்கள் ரூமில் எதுக்கு ஃபேன் போட்டு விளாட்றீங்கன்னு கேட்க இவங்க மூணு பேர் ஷாக் ஆகுறாங்க. என்னது, எங்கள் ரூமில் ஃபேன் போட்டால் உங்கள் ரூமில் ஃபேன் ஓடுதா அப்படின்னு இவங்க கேள்வி கேட்குறாங்க. உடனே நம்ம ஹீரோவும் இவங்க சுவிட்சை ஆஃப் பண்ணி பார்க்குறாங்க. அங்கே லைட் ஆஃப் ஆகுது. இவங்க ரெண்டு பேருக்குமே இவங்க ரூமில் என்ன பண்ணாலும் அவங்க ரூமில் அது கேட்குது, அவங்க ரூமில் என்ன பண்ணாலும் இவங்க ரூமில் கேட்குது. அது ஸ்டார்டிங்கில் செவுத்துல டிராயிங் வரைஞ்சது, கிச்சன் டேப்பை திறந்து விட்டது, ட்ராவெல்லாம் இழுத்து இழுத்து மூடினது எல்லாமே இந்த குட்டி பையன் தான் பண்ணியிருக்கான். இப்போ ஹீரோயினி நினைக்கிறாங்க, இவங்கள பார்த்து தான் நான் பேயின்னு பயந்தனா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த பையனோட அப்பா நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்க, இவங்க நாங்கள் சென்னையில் வேளச்சேரியில் இருக்கேன்னு சொல்ல, நாங்களும் வேளச்சேரியில் தான் இருக்கோம், அப்போ வேளச்சேரியில் எங்கே இருக்கீங்கன்னு கேட்க, நாங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் F1 பிளாக்ல இருக்கோன்னு சொல்ல, அதே பிளாக்ல தான் நாங்களும் இருக்கோம் அப்படின்னு நம்ம இந்த ஃபேமிலியும் சொல்கிறாங்க. அதை கேட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் ஏன் என் கண்ணுக்கு தெரிய மாட்டீங்க அப்படின்னு இவங்க ரொம்பவே சண்டை போடுறாங்க. அப்போ வாங்க நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணலாம், இந்த அப்பார்ட்மெண்ட் பார்க்குக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. ரெண்டு ஃபேமிலியும் பார்க்கை நோக்கி ஓடுறாங்க. நம்ம ஹீரோ பார்க்கில் போய் எங்கெங்கே தேடி பார்க்குறாங்க. ஆனால் அந்த ஃபேமிலியை காணோம். அதேமாரி அந்த ஃபேமிலியும் வெளியே வரும்போது பார்த்தா ஒரே மழை பெய்யுது. அவங்களும் வெளியே வந்து நம்ம ஹீரோவை தேடுறாங்க. ஆனால் அவங்க எங்கேயுமே கிடைக்கல.